ஓசூர் அருகே அமைதியாக சென்ற யானைகளை கூச்சலிட்டு தொந்தரவு செய்த சாலையில் பயணித்த பயணிகள். அமைதியாகச் செல்லும் யானைகளை தொந்தரவு செய்பவர்களை தண்டிக்க வேண்டும் என தன்னார்வலர்கள் கோரிக்கை வைக்கின்றனர். ஓசூர் அடுத்த தேன்கனிக்கோட்டை அருகே ஜவளகிரி காட்டுப் பகுதியில் முகாமிட்டிருந்த 40 காட்டு யானைகள் தாவரக்கரை காட்டுப் பகுதிக்கு இடம்பெயர்ந்து சென்றுள்ளது. பின்னர் அங்கிருந்து நுகனூர் காட்டுப்பகுதி வழியாக மரக்கட்டா காட்டுப்பகுதிக்கு சாலையை கடந்து சுமார் 40 காட்டு யானைகளும் குட்டிகளுடன் சென்றது. சாலையை கடந்த யானைகளைக் கண்ட பயணிகள் கூச்சலிட்டு அவற்றை அச்சுறுத்தும் விதமாக நடந்து கொண்டது தன்னார்வலர்களை வேதனைக்கு உள்ளாக்கியது. இத்தகைய செயல்களில் ஈடுபடுபவர்களை வனத்துறையினர் கண்டறிந்து கடுமையாக தண்டிக்க வேண்டும் என அவர்கள் கோரிக்கை வைக்கின்றனர். மேலும் அவர்கள் கூறும் பொழுது, அமைதியாகச் செல்லும் யானைகளிடம் இப்படி அடாவடியாக மனிதர்கள் நடந்து கொள்வதால்தான் அந்த விலங்குகள் மனிதர்களை தாக்குகின்றன என குறிப்பிட்டனர். ஏற்கனவே தேன்கனிக்கோட்டை காட்டுப் பகுதியில் 20 காட்டு யானைகள் முகாமிட்டுள்ள நிலையில் இந்த இடம் பெயர்ச்சியின் மூலம் மேற்கொண்டு அப்பகுதிக்கு 40 காட்டு யானைகள் நுழைந்துள்ளதால் சுற்றுப்புற பல்வேறு ஊர்களில் வாழும் உழவர்கள் மற்றும் பொதுமக்கள் அச்சமடைந்துள்ளனர் என கூறப்படுகிறது. தொடர்ந்து இந்த காட்டு யானைகளை வனத்துறையினர் கண்காணித்து வருகின்றனர். காட்டு யானைகளை துன்புறுத்தலுக்கு ஆளாக்காதபடி கண்டிப்புடன் வனத்துறையினர் நடந்து கொள்ள வேண்டும் என தன்னார்வலர்கள் கோரிக்கை வைக்கின்றனர்.
ಬಾಬಾ ಗಿರಿ ಎಲಿಫೆಂಟ್. ಓ ಸ್ವಾಮಿ,
ಸ್ವಾಮಿ, ಒಂದು ಎರಡು ಅಂತ ಇದ್ರು.
ಸ್ವಾಮಿ ನೋಡ್ದಾ?